ஜோதிடத்தில் மாந்தி என்பவர் யார் என்பதை பார்ப்போம். மாந்தி கிரகம் சனி கிரகத்துடன் தொடர்புடையதாக, அதாவது சனி பகவானின் மைந்தன் என்றும் சனியின் உபகிரகம் எனவும் அழைக்கப்படுகிறது. நம்ம ஊரில் உள்ள ஜோதிடர்கள் இந்த மாந்தியை பெரும்பாலும் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் கேரள ஜோதிடர்கள் மாந்தியை கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் சொல்லுவதால் மிக துல்லியமான பலன்களை அளிக்கின்றனர். மாந்தி தோஷம் என்பது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இந்த மாந்தி கிரகமானது நமக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல பலன்களை கொடுத்தால் பரவாயில்லை. அதே நேரம் கெட்ட இடத்தில் இருந்து கெடு பலன்களை கொடுத்தால் அதை நம்மால் தாங்க முடியாது. எனவே மாந்தி தோஷத்தை பற்றி தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரங்களை முறையாக செய்யும் பட்சத்தில் இப்பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். அந்த நோக்கத்திற்காகவே நம் ஆஸ்ட்ரோவேட் நேயர்கள் அனைவரும் அறிந்து கொள்ளும் விதமாக இந்த வீடியோவை பதிவிடுகிறோம். இப்பொழுது குளிகன் என்ற மாந்தி பலன்களை பற்றி அறிந்து கொள்வோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஒன்றாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் மறைமுக உடல் நோய்கள் கொண்ட குண்டான உடல் அமைப்பை பெற்றிருப்பார். அடக்கமில்லாத குறும்புத்தனம் மிக்கவராக இருப்பார். சுபகிரக சேர்க்கை இருப்பின் அவருக்கு பொன் பொருள் சேரும். இருப்பினும் மனக்கவலை அதிகம் கொண்டவராக இருப்பார். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் இவர்களின் வாழ்க்கையில் நிம்மதியில்லாமலும் பேச்சு, செயலில் தடுமாற்றம், வீண் செலவு, மட்டமான புத்தியுடன் கண்ணோயுடன் தீய பழக்கம் கொண்டவராக இருப்பார். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் இவர்களுக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். இவர்கள் அனைவரையும் கவரக்கூடிய உடலமைப்பு, தைரியம், துணிவு, பலரை வழிநடத்தும் திறன், புதிய முயற்சிகள் செய்து வெற்றிகளை குவிக்க வாய்ப்புள்ளது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் இவர்களுக்கு கெடுபலன் உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. அடிக்கடி உடல் ஆரோக்கியம் பாதித்தல், நிம்மதியற்ற நிலை, வீடு மனை சேர்க்கை இல்லாமை, தாயின் சுமூக உறவு இல்லாமை போன்ற பாதிப்புகள் ஏற்படக்கூடும்.
உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் புத்திர தோஷம், குறைந்த வயதில் கண்டம், மனநிலை பாதிப்பு, செல்வ வரவு இல்லாமை, செல்வாக்கு இழப்பு, கடவுள் நம்பிக்கை இல்லாமை, தகாத உறவுகள் போன்றவற்றை ஏற்படுத்தும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் மிக சிறப்பான பலன், பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், எதிரிகளை வெல்லும் திறன், நல்ல படிப்பில் முன்னேற்றம் போன்றவை கிடைக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் மோசமான பலன், தேராத உடல், நிம்மதியற்ற இல்லற வாழ்க்கை, நல்ல நண்பர்கள் இல்லாமை, குறைவான நட்பு, மனைவியின் சொத்துக்களை அழிக்க ஏமாற்றும் நிலை போன்றவை ஏற்படும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் அதீத பசி, மறைமுக உடல் நல பிரச்சனைகள், மனக்கவலை, வீண் செலவுகள், எந்த செயலிலும் தோல்வி போன்றவை ஏற்படும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் மோசமான பலன்கள், மெலிந்த உடல் அமைப்பு, தந்தைக்கு பாதகம், தவறான பாதை, தவறான பழக்கங்கள், தவறான உறவுகள், பிரச்சனைகள், பண கஷ்டம் போன்றவை. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் நன்மை தீமை கலந்த பலன், சுயநலமான வாழ்க்கை, சிறப்பாக உழைத்து முன்னேறுதல். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் சிறப்பான பலன்கள், செல்வம், செல்வாக்கு, நல்ல துணை, புகழ், ஆன்மீக சிந்தனை. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் பனிரெண்டாம் இடத்தில் மாந்தி அமைந்திருப்பின் வீண் செலவுகள், இழிவு சிந்தனை, செயல், சோகமான இல்லற வாழ்க்கை, உடல் குறைபாடு, சோம்பல், குறைவான சந்தோஷம். நீங்கள் மாந்தி தோஷத்தை பற்றி தெரியாவிட்டாலும் மேற்கண்ட பிரச்சனைகள் இருப்பதன் மூலம் உங்களுக்கு மாந்தி தோஷம் இருப்பதை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் உடனடியாக ஜோதிடரை அணுகி இது குறித்து அறிந்து கொள்வது நல்லது. அல்லது ஆஸ்ட்ரோவேட் மூலம் உங்களுக்கான பரிகாரங்களை செய்து கொள்ளலாம்.